நானூற்றி அஞ்சு அடிச்சு விட்டாங்கன்னு ஏன்டா அழற, ஏன் அழற, அழக்கூடாது, அதுக்கெல்லாம் அவசரப்படாத தம்பி, அதுக்கு நம்மளும் அடிப்போம், அடிச்சு கிளிப்பிங்க நீங்கள் போங்க, ஏய் ஏன்டா வாய வைக்கிறது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து இந்திய வீரர்கள்லாம் வந்துட்டு எப்படியாவது இந்த ஏழு விக்கெட்டுங்கிறத எட்டு ஒம்பது பத்துங்கிற அடுத்த மூணு விக்கெட் எடுத்து படபடன்னு முடிச்சு கடகடன்னு நம்ம அவங்களுடைய அடுத்த இன்னிங்ஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. நடக்குமா இல்லையா, டே த்ரீ என்ன அப்படின்றத இந்த வீடியோ பார்க்க போகிறோம். Boys girls, hi from Bala. Khawaja Mera Khawaja Khawaja Khawaja. நம்ம உஸ்மான் குவாஜா அண்ட் ஸ்வீனி இரண்டு பேரும் சேர்ந்துட்டு நம்மளுடைய டே டூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாக்காக ஓப்பனிங் ஸ்டாண்டை பெருசு பண்ணணும்னு நினைக்கும் போது நீ ஒன்றும் பண்ண வேணாம், கிளம்பு வீட்டு பக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பட்டக்கு பட்டக்குன்னு அனுப்பி விட்றாப்ப நம்மளுடைய பூம் பூம் பூமர் பூமர் அவர்கள், jasprit bumrah அவர்கள் இவங்க இரண்டு பேரையுமே வந்து அனுப்பி வீட்டுக்கு போட்டதுக்கப்புறமா அடுத்ததாக வந்து நம்மளுடைய மரணடி லபலப இருக்காப்புல இந்த பக்கம் நம்மளுடைய ஸ்டீவ் ஸ்மித் மரணடி லபலப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காணாம போனதின் பின்னால் ஸ்டீவ் ஸ்மித்தும் டிராவிஸ் ஹெட்டும் சேர்ந்து சரியான ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஐயோ அதை நான் எப்படி என் வாயால் சொல்லுவேன் அப்படின்னு புலம்ப விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஆமாம், Travis Head and Steve Smith ஆள் ஆளுக்கு ஒரு செஞ்சுரி, ஏ உனக்கு ஒரு செஞ்சுரி, உனக்கு ஒன்றரை செஞ்சுரி, ஓகே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அற்புதமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அடித்த அடியில் அம்மஞ்சலி பிராம பிரித்து இந்தியாவுடைய bowling, fast bowling unit, spin பவுலிங்னு எந்த பக்கம் போனாலும் அடி தர்ம அடி தான் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக போன இந்த நேரத்தில் தான் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் எகிரி குதித்தேன் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய செஞ்சுரிகளை செலிப்ரேட் பண்ண வச்சுது. அடுத்து உள்ள வந்த மிச்சல் மார்ஸ் பட்டக்கன் அவுட் ஆனாப்ல, Pat Cummins சிட்டக்கன் அவுட் ஆனாப்ல, செட்டில் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே அவுட் ஆனாங்க. இந்த நாலு விக்கெட் போனதுக்கு அப்புறமா அப்பாடா மூணு விக்கெட் போய் முப்பது மணி நேரம் ஆச்சு, எங்கடான்னு தேடணும், நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி செஷன் டூவில் விக்கெட்லெஸ்ஸாக போன இந்திய அணி அவங்களுடைய பவுலிங் யூனிட்டை எப்படியோ பயன்படுத்தி செஷன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நாலு விக்கெட்டை ராவிக்கிட்டு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் இப்போ ஏழு விக்கெட் இழப்புக்கு நானூற்றஞ்சு அடிச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆஸ்திரேலிய அணி. ஆன் ஸ்ட்ரைக் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிற்கிறது அலெக்ஸ் கேரி. கேரி என்னும் தூக்குதுரை வந்து நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சுக்கிறாப்புல நாற்பத்தேழு பால்ல. அடுத்து நம்மளுடைய Mitchell Starc அவர்கள் வந்துட்டு ஏழு ரன் அடிச்சிருக்கிறாரு. ஸோ Mitchell Starc அவுட் ஆக்கிட்டு அவருக்கு பதிலாக அடுத்து வரக்கூடிய நேத்தன் லயனாண்டி அண்ட் ஜேஷ் ஹேசல்கட்டை இவங்க இருவரையும் மூவரையும் அவுட் ஆக்கிட்டாங்க அப்படின்னா வந்து மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேரி மண்டை ஒரு ஓரமாக வேணால் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறத இந்தியாவுடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ டிஃபென்சிவாக போக போகிறாங்களா, அட்டாக்கிங்காக போக போகிறாங்களா, ஃபீல்டு செட்டப் எப்படி இருக்க போகுது, ஸ்லிப்பில் இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் நின்றுட்டே இருப்பாங்களா, என்ன நேரமும் என்ன நடக்க போகுது என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா நமக்கு அதோடைய அர்த்தங்கள் புரியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஏன்னா Virat Kohli அவர்கள் பிடிச்ச கேட்ச் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா போடுறாரு, Virat Kohli பிடிக்கிறாரு, பும்ரா போடுறாரு, Virat Kohli பிடிக்கிறாரு அப்படின்றது போக நடுவில் வந்து நிதிஷ் ராணா போட்டதுக்கும் வந்து கேட்சை பிடிச்சாப்புல தலைவன். ஸோ வந்து ஒரு மூணு நல்ல ஸ்லிப் கார்டன் கேட்ச். இது பார்த்தா அதுக்கு நம்ம Rohit Sharma வந்து ஸ்டீவ் ஸ்மித் அவுட் ஆக்குனதுக்காக பிடிச்ச கேட்ச் வந்து அற்புதமான கேட்ச்னு சொல்லி சொல்லலாம். ஸ்டீவ் ஸ்மித்துக்கு அப்புறமா நம்மளுடைய Travis Head அவுட் ஆக்குறதுக்கு பண்ட் பிடிச்ச கேட்ச் அவருடைய டெஸ்ட்டு வரலாறுல வந்து நூற்றி ஐம்பதாவது கேட்ச். ஏ சூப்பரு.
அப்படின்னு பல பேர் பாராட்டிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்திய அணியை பொறுத்தவரையில் அவங்களுடைய அப்ரோச் டே த்ரீல எப்படி இருக்க போகுது, எதையாவது ஒன்று பண்ணி ஏ ஏ ஏ என்னத்த சொல்கிறது அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஏ ஏ ஏ என்னத்த பவுலிங் போடுறது, எதையாவது போடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிலமை இருக்குது. எப்படியாவது இந்த நானூற்றி ஐந்துக்கு ஏழு அப்படிங்கிறத கடகடன்னு தூக்கிட்டு கொண்டாந்து ஒரு நானூற்றி இருபது முப்பதுக்குள்ளே ஆல் அவுட் ஆக்கினா தான் தேர்ட் இன்னிங்ஸ் எப்படி இருக்க போகுது, பேட்டிங் ஃப்ரெண்ட்லியாக பிச் இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம அடிச்சாதான்டா உண்டு அப்படிங்கிற உண்மைகளெல்லாம் வந்துட்டு INDIA இப்போ கக்கிக்கு இருக்கு. என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்ற உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே பாய்.